நம்ம வைரமணி அம்மா அவர்கள் வைரமான எழுத்துக்களோட கொண்டாந்துருக்காங்க. வைரங்கிறது எவ்வளோ பெருசுங்க? வைரங்கிறது எவ்வளோ பெருசுங்க? அப்போ வைரம்னா என்ன மதிப்பு? எப்படி சின்னது மதிப்பு அளவு. அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வைரமணி அம்மா அவர்கள் வந்து குறைந்த நேரம் எடுத்துக்குவாங்க. எப்படிங்க? ஆனால் விஷயம் பயங்கரமாக இருக்கும். அதனால் அவங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க அவங்களுடைய உரையை சொல்லுவாங்க. அம்மா உபயலக்கணம் போட்டிருக்காங்க. அம்மாவோட பாணியில் வந்து உபயலக்கணம் யாராவது பிறந்தாங்கன்னா அவங்களும் உபயம் பண்ணிடணும். ஆணாக இருந்தாலும் உபயம் பண்ணிடணும், பெண்ணாக இருந்தாலும் உபயம் பண்ணிடணும். ஆமாம், அந்த உபயத்தை வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து விளக்க சொல்ல போகிறாங்க. நல்லா சிறப்பாக குறுகிய நேரத்தில்.
நாங்கள் கரூரார் கருவூராராக நினைக்கும் ஆனிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், அகத்தியராக நினைக்கும் ரவி ஜெயக்குமார் ஜுமார் ஐயா அவர்களுக்கும், எங்கள் மார்க்கண்டேயராகவே நினைக்கும் வடிவேல் ஐயா அவர்களுக்கும் மூவரையும் கைதொழுது வந்தவரை வரவேற்று வணங்கி என் உரையை எடுத்துரைக்கிறேன். பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். ஒரு நாளேனும் கவலை மறந்து சிரிக்க மறந்தாய் மானிடரே. ஒரு நாளேனும் கவலை மறந்து சிரிக்க மறந்தாய் மானிடரே. சிரிப்பதும் அழுவதும் உன்னிடம் உள்ளது என்பதை அறிய மறந்தாய் மானிடரே. அதாவது சார், இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அரசியல் இது வேற வருது, தேர்தல் வருது, என்னங்க சார்? அடுத்து ஆடி மாதம் வருது, முன்னோர்கள் சம்மந்தப்பட்டமான ஆடி மாதம் வருது. இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு விளக்க உரை கொடுக்க போகிறேன். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசனை ஆண்டியாக்குவது யார் பேச்சை கேட்டால் அரசனையும் ஆண்டியாக்கும், யார் பேச்சை கேட்டால் அர ஆண்டியும் அரசனாவான். இதுதான் சார் தலைப்பு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதாவது நிர்வாகம்னாலும் சரி, இதை மாதிரி நம்மளுடைய ஜோதிட இதாக இதாக இருந்தாலும் சரி, ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜவுளி கடை, ஒரு ஒரு மில்லு, ஒரு எப்படி ஒரு சி ஒரு சிறிய ஊறுகாய் தொழிற்சாலை, அதாவது அந்த நிர்வாகத்தினுடைய தலைவர் யார் பேச்சை கேட்டால் அரசனாவார், யார் பேச்சை கேட்டால் ஆண்டி ஆவார். புரியுதுங்களா? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு மூணு கிரகம் கூட்டில் இருக்குது சார். எப்படி ஒன்று வந்து எப்போவுமே வெற்றி ஆகாது இல்லைங்களா? ஒன்று வந்து எப்போவுமே செயல்பட முடியாது. அப்போ மூணு கிரகம் ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா அது எதை வேணாலும் பண்ணலாம். ரெண்டு சேர்ந்தாலே எதை வேணாலும் பண்ணலாம். அதோட இன்னொன்று மூணு சேர்ந்துருச்சுன்னா எதையும் செஞ்சிடலாம். அப்படி அப்படியாப்பட்ட கிரகம் எது? செவ்வாய், ராகு, புதன் சார். இந்த மூணு பேரும் சேர்ந்தாங்கன்னா என்ன நடக்கும்? அப்போ எங்கெங்கே சேர்ந்தாங்கன்னா என்ன நடக்கும், ஏன் நன்மை நன்மையா தீமையா அப்படிங்கிறத உங்களுக்கு கொஞ்சம் ச விளக்கம் விளக்கம் போகிறேன். அதாவது சார், செவ்வாய் புதன் வந்து யார்? புத்திக்காரகன். என்ன சார்? புதன் வந்து நல்லா வலுத்து இருந்துச்சுன்னா புத்தி உள்ளவன் பொழைச்சிக்கிருவான் அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதே மாதிரி தீயினால் சுட்ட பொன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு இந்த வடு, அதாவது வாயிலேயே ஒன்று வடுவா ஒருத்தனை ஒரு சொல்லால் ஓராயிரம் பேரை கொல்றது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கூட்டு சேர்க்க உள்ளவங்க தான். எப்படிங்க? செவ்வாய், புதன், ராகு. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் யார் பேச்சை கேட்டால் நன்மை அப்படின்னா இந்த மாதிரி எங்கே வேணாலும் சேர்ந்துட்டு போட்டுங்க. எப்படி? செவ்வாய், ராகு, புதன். இல்லை செவ்வாயை விட்டுட்டு புதன் ராகுன்னு சேர்ந்தாலும் அந்த பிரச்சனை உண்டுங்க. அப்போ இது எங்கே வேணாலும் சேர்ந்துட்டு போட்டோம். ஆனால் குரு ஒருத்தர் அந்த ஜாதகருக்கு உச்சமாக இருந்து இது எங்கே வேணாலும் எப்படி சேர்ந்திருந்தாலும் அவர் பேச்சை கேட்டோம்னா நம்மளுக்கு நன்மைங்க. புரியுதுங்களா? ஏன்னா அந்த குருவானவர் என்ன செய்வார்? கால புருஷ இதுக்கு நாலாம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. அவர் என்ன பண்ணுவார்? நம்ம நாக்கை பெறல விட மாட்டார். எப்போவுமே நாம் உச்சமாக இருக்கோம், இவனை வந்து சீர்குலைக்கக்கூடாது, இவன் தரத்தை குறைச்சிடக்கூடாது அப்படின்னு அந்த உச்சகுரு என்ன செய்வார்? நம்மளுக்கு பின்னாடி காவலுக்கு நின்று அந்த தடுமாறும் போதெல்லாம் ஒரு தட்டு தட்டிக்கிட்டே இருப்பார். இதில் ஜெயிச்சு வர்றவங்க தான் மேலே போகிறது. நம்ம ராதாகிருஷ்ணன் ஐயா சொன்னார், குரு இல்லாமல் முடியாது, ஒன்றும் முடியாது, சூரியன் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து நல்ல இந்த மாதிரி இருந்தவங்க பேச்ச பேசுகிறவங்க சொல்ல கேட்டாலுமே இவங்கெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க? தப்பி மேலே வந்துடுவாங்க. அதையும் மீறி த அந்த குரு காப்பாற்றியும் அந்த இதை நம்ம கடைப்பிடிக்கலை அப்படின்னா அவங்க வந்து என்ன போயிடுவாங்க? அடி பாதாளத்துக்கு. எப்படி சார்? குரு தசையில் குரு புத்தி, குரு தசையில் ராகு புத்தி வரும்போது அடி செம்மையாக அடித்து அந்த அந்த ஆள் இருந்த, அதாவது நல்லது, அவர் வந்து விடாமல் நம்மளுக்கு உதவி செய்கிறாரு. அதையும் நம்ம ஆ பரவாயில்ல, நம்ம அவன் செய்கிறான், நம்ம என்ன செஞ்சாலும் அவன் செய்வான், என்ன செஞ்சாலும் அவன் செய்வான்னா ராகு புத்தி எதுலையாவது வரும்போது அடிப்பானா அடிக்க மாட்டாரா? அடிச்சிருவார். அப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி அப்போ அதே ஜாதகத்தில் குரு நீச்சமாயிருச்சுன்னு வைங்க, நம்ம அவங்க பேச்சை கேட்டோம்னு வைங்க சார், ஒரே ஒரு சொல்லு, மருந்து கிடையாது, மந்திரம் கிடையாது, மாயம் கிடையாது, எதுவுமே அவங்களுக்கு தேவை வேண்டாம். அவங்க வாயிலிருந்து வர்ற சொல்லால் அடித்த கிளியேன்றது சொல்லால் அடித்த புலியேன்ற மாதிரி பாஞ்சிருங்க. புரியுதுங்களா? பாஞ்சு அது என்ன பண்ணிடும், ஓரா ஒரு சொல்லில் ஓராயிரம் பேரை கொல்ல ஆரம்பிச்சிடும் அந்த சொல்லானது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிறது நல்லது மாதிரி தெரியும், அதாவது நல்லது மாதிரி தெரியும், மேலே வர்ற மாதிரியே நம்மளுக்கு தோ தோணும். ஆனால் கடைசியில் அது எங்கே கொண்டு போய் முடியும்? நல்லா இருந்தேன் எப்படி நஷ்டமானேன் அப்படின்றதே அவனுக்கு தெரியாமல் போயிருங்க. புரியுதுங்களா? அவன் நஷ்டமானதையேவும் அரசனாக இருந்த நம்ம எப்படி ஆண்டி ஆனோம்னே அவனுக்கு தெரியாது. எத்தனை கணக்கு போட்டு பார்த்தாலும் அவன் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி உள்ளவங்களில் சிம்மத்தில் மகத்தில் இருந்து, புரியுதுங்களா சார்? மகத்தில் அதோட லக்னாதிபதியும் கூட இருந்துட்டாருன்னு வைங்க, ரொம்ப சூரியன் இப்போ சிம்மத்தில் சொல்கிறோம்னா மகத்தில் இந்த கூட்டுச்சேர்க்கை இருந்து அதிலே லக்னாதிபதியும் இருந்தார் அப்படின்னா நல்லா கேளுங்க, ரெண்டாம் அதிபதி இங்கிட்டு பார்த்தா பதினொன்றாம் அதிபதி லாபாதிபதி புதன். புரியுதுங்களா? நான் செவ்வாய் புதன் ராகுக்கு தான் சொல்கிறேன். மொத்தம் மூணு கூட்டு சேர்க்கையும் செவ்வாய் புதன் ராகு தான். இங்கே லா லாபாதிபதியாக வருவார் புதன், இங்கே என்ன வருவார்? ரெண்டாம் அதிபதியாக வருவார். அப்போ வாக்காதிபதி லாபாதிபதி லக்கணத்தில் இருக்கிறாரு. இதில் கூட சூரியன்லாம் தப்பா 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 சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த பொண்ணு பொண்ணோ ஆணோ பெரிய பிரளயத்தை ஏற்படுத்திடுவாங்க. என்னங்க சார்? அது நல்லது சொல்கிற மாதிரி தெரியும், அது நல்லது கிடையாது. இதை நல்லா தயவுசெய்து ஜோதிடர்களே புரிஞ்சுக்கோங்க. அதாவது அந்த அந்த பெண்ணு தான் ஏதாவது நட்புன்ற படத்தில் ஒருத்தர் செய்வார், அந்த யார் மன்சூர் அலிகானா சார்? நட்புன்ற படத்தில் காரணகாத்தாவே அது அம்புட்டு பேரும் கெடுறதுக்கு யார் சரத்குமார் கெடுறதுக்கு மன்சூர் அலிகான் தான் காரணம். ஆனால் கடைசி வரைக்கும் அவரை காட்டிக்கிறவே மாட்டார் பாருங்க. அழகாக போய் தண்டனையையும் அனுபவிக்க விட்ட மாதிரி எதிர்வாதத்தில் உள்ளவங்க அவன் தப்பிச்சிருமா, நம்மளுக்கு சொல்லி கொடுத்தவர் தப்பித்து விடுவார், நம்மை முழுசாக மாட்டி தண்டனைலாம் அனுபவித்து திருந்தி பிரயோஜனம் என்ன சார்? கடைசியில் இறக்க தானே செய்கிறாரு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இப்போ தேர்தல் ஆடி மாதம்னு சொல்கிறேன்.
அதாவது ஆடி செவ்வாய் தேடிப்பிடி, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு பழமொழி இருக்குங்க. ஏன் ஆடி செவ்வாவை தேடி பிடிக்க சொன்னாங்க? ஆடி செவ்வாவை தேடி பிடிக்க சொன்னாங்கன்னா, அதாவது நான் முன்ன முந்தின வீடியோவில் சொல்லியிருப்பேன், தை மாதம் வந்து பித்திருக்களுக்காக நம்ம தர்ப்பணம் பண்ணுறதுங்க. இப்போ ஆடி அமாவாசையும் தர்ப்பணம் பண்ணுறாங்க. ஆனால் அது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்ப விருத்திக்காக பண்ணணுங்க. அதாவது தை மாதம்தான் முன்னோர்களை நம்ம தலைமுறையை காப்பாற்ற வழிபடணுங்க. இந்த ஆடி மாதம் வர்ற அமாவாசைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம குடும்ப விருத்தி ஆகிறதுக்கு வழிபடணும். புரியுதுங்க? என்னங்க சார்? தட்சிணாயனம். ஆ அதான் வரக்கூடிய காலம். அப்போ என்ன பண்ணணுங்க, நம்மளுடைய புத்திர உற்பத்திக்கும் பிள்ளை இல்லாதவங்க பிள்ளை வரம் கேட்கலாம், கல்யாணம் முடியாதவங்க கல்யாணம் முடிகிறதுக்கு வரம் கேட்கலாம். அதே மாதிரி குடும்பம் ரொம்ப சிரமப்படுறோமா வளந்தேறி வர்றதுக்கு ஆடி மாதத்தில் உள்ள வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அதை கேட்கலாம். இதெல்லாம் என்ன கிழமை கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை கும்பிடணுங்க. அதுக்குத்தான் என்னது ஆடி செவ்வாய் தேடிப்பிடின்னு பழமொழி வச்சாங்க. ஏன் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா அந்த செவ்வாய் தோஷத்தையே சரி பண்ணுதுங்க. அப்போ அதுக்கு தான் அந்த கல்யாணம் முடியாதவங்க கூட அந்த செவ்வாய்க்கிழமை வழிபட்டோம்னா அந்த தாயை எந்த தெய்வங்களையோ நம்ம நினச்சி நம்ம முன்னோர்களையும் வழிபட்டோம்னா இந்த குடும்ப விருத்தியை வந்து இந்த ஆடி மாத செவ்வாய் வந்து கொடுக்குது கொடுக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு விருத்தி. அப்போ இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தேர்தல் வருது, எல்லாரும் போய் நின்னுங்க, நான் நிற்பேன் நான் நிற்பேன் போய் நின்றன் தொண்டர்லாம் நிற்கணுன்றாங்க. ஏன்னா நான் பொலிட்டிக்கலில் இருக்கேன் சார், அதனால் சொல்கிறேன். அப்போ எல்லா தொண்டனும் வந்து நிற்கிறேன் நிற்கிறேன்றாங்க. எதுக்கு வேஸ்ட்டாக காசை இழக்கிறீங்க, எதுக்கு வீணாக இது பண்ணுறீங்க? யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கோ, புரியுதுங்களா? யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கோ அந்த பவர் இருக்கிறவங்க உள்ளே போங்க, ஜெயிங்க. தோத்தேன்னு எதுக்கு பேர் வாங்குறீங்க? ஜெயிச்சு நல்ல முறையில் வரலாம்ல சார். அதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் சார். இது வந்து மிதுன லக்கணம் சார். மூணில் கேது இருக்கிறாரு, ஏழில் சனி, சூரியன் புதன் எதுவும் விடுபட்டிருக்கான்னு இருந்தால் சொல்லிடுங்க. சுக்கிரனை காணோமா? சுக்கிரன் இங்கே இருக்காரு. இப்போ இதை வந்து இது சார் தேதி வந்து பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்த பொண்ணு. பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இந்த ஜாதகத்தை என்ன சொல்கிறாங்க, மந்திரி பதவியில் அமரக்கூடிய யோகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி சார் சொன்னாங்க? சொ ஆ மேசத்தில் இருக்காங்க சார். Okay sir. இன்னொன்று அந்த ஆ செவ்வாய் வந்து உச்சத்தில் இருக்கிறாங்க.
பார்க்குறாங்க. Okay sir, okay sir. இப்போ வேறு சார், வேறு. ஆ okay sir, okay sir.
வந்து மீனராசி.
ஆ ஏழாம் இடத்துக்கு ஒன்பது பத்து தொடர்பு. ஆ ஓகே சார். அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுல இதையெல்லாம் விட, ஆமாம் சார், இதை எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் சார், அதாவது ஒன்று இதை இதை விட இன்னும் இதில் வந்து ஒரு மூணு ஒரு பெனிஃபிட் இருக்குது. எப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்கணாதிபதி, நாலாம் வீட்டு அதிபதி, அவர் போய் லாபாதிபதியாக போய் சூரியன் புதன் கூட சேர்றாரு. அப்போ லக்கணமே லாபமாகுது. என்னங்க சார்? அப்போ குடும்பமே லாபமாகுது. ஓகேவா சார்? அப்போ அது லாபமாகி லாபத்தில் போய் சரியான ஆளு கூட சேர்ந்து மூ கூட்டு சேர்க்கையில் இருக்குது. அப்போ லக்கணாதிபதி, லாப லக்கணாதிபதி, குடும்பாதிபதி, ஏழாம் அதிபதி, அப்போ அந்த நா நாலு கட்ட அதிபதிகளுமே எப்படிங்க உபயாதிபதிகள் நாலு பேருமே எங்கே போயிட்டாங்க? லாபத்துக்கு போயிட்டாங்க. ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி வந்தது உபயம்னாலே பெருசுன்னாங்க சார் சொன்னாங்க. அப்போ அந்த உபயாதிபதி நாலு பேருமே லாபத்தில் போய் நிற்கிறாங்க. புரியுதுங்களா சார்? நம்மளை அவங்க தான் உபயம்தான் நம்மளுடைய எதிர்காலத்தை சொல்லக்கூடியது. புரியுதுங்களா சார்? முன்னாடி உள்ளதவன் எதிர்காலத்தை சொல்லக்கூடியவன் அந்த நாலு பேருமே அங்கே போய் இருந்து லாபத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க தாராளமாக சொல்லி காசே போட வேணாம் சார், போய் நின்றுங்க, ஜெயிச்சிருவீங்க. என்னங்க சார்? ஜெயிச்சிருவீங்க. அதை விட்டு போட்டு இன்னும் இது இதில் என்ன ஒரு ரெண்டு பேர் போய் நிற்கலாம், ஒரு மூணு பேர் போய் நிற்கலாம். இந்த மாதிரி நின்ற அமைப்பு உள்ளவங்க எந்த இதுக்குனாலும் போட்டியிடுங்க, நின்றுங்க, அதில் வெற்றியாக வந்து ஜெயிச்சு இது பண்ணுவீங்க. என்னங்க சார்? ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். அதே மாதிரி அதிகாரப்பூர்வமாக இதை இது பண்ணுறேன். அதோட அந்த வருடம் வந்து சித்திரை மாதம், இந்த பொண்ணு வந்து சித்திரை மாதம் பிறந்த புள்ள. ஆமாம் சார். அப்போ அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, சித்திரை மாதம் இந்த இதில் எல்லாம் ராஜா மந்திரி கணக்கெடுப்போம்ல சார், ஒவ்வொரு வருட கணக்கு, வருடத்தில் ராஜா மந்திரி, அதில் புதன் வேற மந்திரியாக வர்றார். எப்படி பாருங்க.
ஆமா, அப்ப இவங்க இதுல ஏற்கனவே அந்த தொடர்புல யாராவது இருந்தாங்களா?
என்ன சார்
இவங்களுடைய குடும்பத்துல ஏற்கனவே அந்த தொடர்புல இருந்திருப்பாங்களே.
அப்படின்னு?
அரசியல்ல.
ஆ அப்படி அது என்னன்றது எனக்கு கணிப்பில்லை சார். ஏன்னா ஆனால் அந்த அந்த வருட பஞ்சாங்கப்படி அந்த என்னது தொண்ணூற்றி நாலு இல்லை சார், எண்பத்தெட்டு. ஆஹா சாரி சார், எண்பத்தெட்டு சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆ ஆ இல்லை சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. ஆ மறந்துட்டேன். அதாவது ஆ அதான் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. அப்போ இந்த வட்டம் வந்து இதில் யார் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் தான் சார் மந்திரி. அப்போ இதை வந்து நான் ஒரு ஒரு இதுக்காக ஒன்றை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த இதுக்கு கொண்டு வரலை, நான் அதை வெரிஃபிகேஷன் பண்ணுறேன். இன்னும் பலர் நாலஞ்சு பேர் ஒரு பத்து பேர் எழுதுனதை ஆராய்ச்சி பண்ணுறேன், எப்படி இவங்களை இந்த இடத்துக்கு அவங்க கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணும்போது அதோட என்ன ஆகுறாரு, லாபத்தில் போய் உக்காந்துருக்கிறாரு சூப்பராக. இதில் அவர் மந்திரி. அந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு வேணால் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருடம் வந்து சித்திரை மாதத்துலேருந்து மந்திரி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன். அப்போ இதுக்கு எ எழுதி சீல் அடித்து கொடுத்துட்றாங்க. புரியுதுங்களா சார்? என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Madurai மாமண்ணிலிருந்து பார்த்தீங்களா, சொன்னோம்ல வைரங்கிறது சின்னது, அதனுடைய ஒர்க்கு பெருசு. அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்டு போனாங்களா? அருமையான ஒரு மதுரையிலேருந்து இது நம்மளுடைய செய்தியெல்லாம் கொடுக்கணுங்கிறதுக்காக விடிய கால நேரத்தில் எழுந்திரிச்சு அவங்க குடும்ப பணியெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஓடி ஓடி வர்றாங்க அங்கேருந்து எல்லாருமே. அது மாதிரி எல்லாருமே எல்லா நிகழ்ச்சிக்கும் போனோம்னா எல்லாம் இருந்து ஓரளவுக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு யாரோ ஒருத்தர் கிளம்பி தான் ஆகணும். இப்போ நானும் ஒரு இடத்துக்கு போனால் முன்னே போனோம், அதிகபட்சம் எல்லாரும் இருந்து ஒவ்வொருத்தவங்களும் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து வர்றாங்க பார்த்தீங்களா? அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்து தான் போக போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப நேரம் இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இருந்துட்டு போனால் அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஒரு அவ்வளோ தூரம் அவங்க பண்ணிட்டு வந்ததுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு இதெல்லாம் ஒரு மரியாதை இருக்கும் அப்படிங்கிற மட்டும்தான். நீங்கள் என்ன தான் துண்டை போடுங்க, சால்வையை போடுங்க, அதை போட போடுங்க, அங்கே அவங்க பாட்டு பேசி நீங்கள் பாட்டு இங்கே உட்காந்து பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னத்தை பண்ணுறது? அது எனக்கு என்ன உனக்கு என்ன போயிட்டுருக்கோம். அதனால கொஞ்சம் எல்லாம் இருந்து அதை பார்த்து இது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி.